ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம் இன்றைய நேர்காணலில் தேசிய தௌவித் கூட்டமைப்பினுடைய நிறுவனரும் தலைவரும் ஆகிய பிஜே அவர்களை தான் நமது நேர்காணலுக்கு வரவேற்கிறோம் ஐயா பல்வேறு வரலாற்று விஷயங்களையும் பேசுகிறோம் வரலாற்று விஷயங்கள்ல நிகழ்கால சம்பவத்தோடு இணைத்து நம்ம பேசுகிறோம் இப்போ இந்த அகதிகள் அப்படின்னு வரும்போது இந்தியாவில் பல்வேறு நேரங்களில் சொல்றது இப்படிங்க பக்கத்து நாட்டிலேருந்து இருந்து வந்திருக்காங்க உடனே அவர்களுக்கும் சேர்த்து போராடணும் அப்படிங்கிறது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் குறிப்பாக அது வங்க மம்தா பானர்ஜிலாம் பாருங்க மேற்கு வங்கத்தில் அங்கேருந்து பங்களாதேசிலிருந்து வரவங்களெல்லாம் நான் அனுமதி தருவேன்னு சொல்கிறாங்க இதுதான் தேச துரோகம் ஆனால் பாரதிய ஜனதா அப்படி கிடையாது இந்திய குடிமக்களை மட்டும்தான் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் அப்படிங்கிற அந்த விஷயத்தை பதிவு செய்கிறாங்க குறி குறிப்பாக ரோஹிங்கியா முஸ்லீம்கள் இவங்க வந்து அதிகரிக்கிறாங்க இவர்கள் இவர்களையெல்லாம் எப்படி நம்ம ஆதரிக்க முடியும் திறந்து எப்படி விட முடியும் நம்மளுடைய இந்திய எல்லை எப்படி திறந்து விட முடியும் அப்படிங்கிற குரலும் வருது இந்த ரோஹிங்கியா முஸ்லீம்கள் அப்படிங்கிறது வந்து யார் இவர்கள் தனி பிரிவா ரோஹிங்கியாங்கிறது ஒரு தனி தேசிய இனத்தின் அடையாளமா இல்லை முஸ்லீமில் உள்ள ஒரு பிரிவினுடைய அடையாளமா இஸ்லாத்தை கடைபிடிக்கிறதுல எதுவும் மாறுபட்ட சிந்தனை கொண்டவர்களாக அவங்க யார் இந்த ரோஹிங்கியா முஸ்லீம்கள் முஸ்லீம்களுக்குள்ளேயே அவங்க வேறுபட்டவர்கள் இல்லை அவர்களுக்குள்ளேயே அவங்க சண்டை போடுறவங்கிற மாதிரி பல்வேறு கருத்து இருக்குது இவர்களால் இந்தியாவுக்கு என்ன மாதிரியான தாக்கத்தை அவங்க ஏற்படுத்துகிறாங்க எந்த நிலையில் இந்தியாவில் அவங்க இருக்கிறாங்க எப்படி இந்தியாவுக்குள்ளே இவங்க வர்றாங்க அதாவது ரோஹிங்யா முஸ்லீம்கள்னு சொல்லக்கூடியவங்க மியான்மர் நாட்டில் தான் அவங்க முதல்ல இருக்கிறாங்க பர்மான்னு சொல்கிறோம்ல முந்தி பர்மா இப்போ மியான்மர் மியான்மரில் அவங்க இருக்கிறாங்க அவங்க எல்லாருமே யாருன்னு கேட்டால் ஆயிரத்தி ஐநூறுகளில் இந்தியாவிலேருந்து போனவங்க தான் ஆயிரத்தி ஐநூறுகளில் ஐநூறுனா இப்போ ஐநூறு வருஷத்துக்கு முந்தின சமாச்சாரம் ஐநூறு ஆண்டுகளாக அவங்க அங்கே இருக்கிறாங்க அந்த பர்மி பர்மா மொழி பேசுகிறவங்க கிடையாது அவங்க குடியேறிகள் தான் குடியேறின்னு சொன்னாலும் ஐநூறு அறநூறு வருஷத்துக்கு முந்தி ஒருத்தன் குடியேறினாண்டு அவனை குடியேறின்னு சொல்லக்கூடாது என்னடா இப்போ இந்த கைவரு கைபரு போலன் கணவாய் ஒலியாக பிராமணர்கள் வந்தாங்க அவங்கள இந்தியர்கள் இல்லைன்னு சொல்ல முடியுமா என்னதான் இருந்தாலும் இந்தியன் தான அவன் வந்துட்டாங்க நேத்தா வந்தான் போன மாசமா வந்தான் அவங்கள இந்தியர் இல்லைன்னு யாருமே யாரும் சொல்லலை அவங்க அடுத்தாள் இல்லைங்க ஒரு பல வருடங்கள் ஒரு தலைமுறையாக இருந்துட்டாங்கன்னு சொன்னால் அவங்க எங்கே இருந்து பூர்வீகம்னு தேடுறது ச அறிவுடைமை கிடையாது ஆனால் வந்து அவங்க இந்தியாவிலேருந்து இப்போ இந்தியா பார்டராக இருக்கிறதுனால இந்தியாவிலேருந்து அவங்க போய் என்ன செய்கிறாங்கன்னா பர்மாவில் கொடி தொழிலுக்கோ சம்பாதிக்க போயிருக்கு இந்தியாவின் எந்த பகுதியிலேருந்து போனவங்க அவங்க இந்தியாவுடைய அவங்க எல்லை பகுதியில் தான் இந்தியாவுடைய எல்லை வரும்ல பர்மா இந்தியாவுக்கு அந்த எல்லை பிரதேசங்கள்லேருந்து பா பாகிஸ்தான்லேருந்து அது போயிருக்கிறாங்க அப்போ இந்தியா தானே பாகிஸ்தான் இந்தியாதானே அப்போ அதுவும் அதுவும் போனதுக்கு கா காரணம் என்னன்னா வெள்ளையர்களுடைய ஆட்சியில் தான் அதெல்லாம் இருக்குது ஒரு கட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் வந்து பிரிட்டிஷார்கிட்ட இருந்து நம்ம நாற்பத்தி ஏழில் விடுதலை பெற்ற மாதிரி நாற்பத்தி எட்டில் பர்மா விடுதலை ஆகுது பர்மா உங்ககள் இருக்குது நாற்பத்தி எட்டில் சுதந்திரம் அடையுது பர்மா சுதந்திரம் அடையும் போது என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் பிரிட்டிஷார் வந்து இவங்க பூர்வீக குடிமக்கள் தான் அந்த ரோஹிணியாக்களை பற்றி பேசும்போது பூர்வீக குடிமக்கள்னு ரெக்கார்டாக்குறாங்க இவங்க வந்து இந்திய பர்மாக்காரங்க தான் அவன் அவங்க காலத்துலேயும் பர்மாவாக பர்மாக்காரங்களாக கருதப்பட்டாங்க அவன் வெளியேறும்போது என்ன செஞ்சுட்டு போயிட்டான்னு கேட்டால் இவங்க குடிமக்கள் தான்னு சொல்லி பூர்வீக குடிமக்கள் இன்னும் இவனுக்கு முந்தினவர்கள்ங்கிற அர்த்தத்தில் அது அங்கீகரிச்சிட்டு போயிட்டான் அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் இருந்து எழுபத்தி நாலு வரைக்கும் இராணுவ ஆட்சி நடக்குது பர்மாவில் அப்போ என்ன செஞ்சாங்கன்னா இவங்க நம்ம நாட்டு மக்கள் தாண்டு ஏற்றுக்கிட்டாங்க அது வெள்ளைக்காரனும் அவங்கள வந்து பர் பர்மாக்காரங்களாக ஏற்றுக்கிட்டான் வெள்ளக்காரனுக்கு பிறகு உள்ள ஆட்சியாளர்களும் ஏற்றுக்கிட்டாங்க அறுபத்தி இருந்து எழுவத்தி நாலு வரைக்கும் இராணுவ ஆட்சி நடக்குது பர்மாவில் அப்போ இராணுவ ஆட்சி கொஞ்சம் இஸ்லாமியர்களுக்கு கொஞ்சம் எதிரான ஒரு மனநிலை கொண்ட ஒரு ஆட்சி அந்த ஆட்சி என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டால் இவங்க போ நம்ம குடிமக்கள் தான் அவங்க யார் ரோஹிணியாக்கள் வந்து நம்ம நாட்டுக்காரங்க தான் அவங்க அப்படின்னு அவனும் ஒத்துக்கிட்டான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டுக்கு பிறகு என்ன நடக்குதுன்னு கேட்டால் இவங்களுக்கு எதிரான ஒரு கருத்துருவாக்கம் ஏற்படுது எதனால் ஏற்படுதுன்னு கேட்டால் இந்த ரோஹிணியான்னு சொல்லக்கூடியவங்க வந்து இஸ்லாத்தை வந்து ஒரு அளவுக்கு நல்லா பேணக்கூடியவங்க இந்த தொழுகை நோன்பு இந்த காத்து இதுகளெலாம் நம்ம கரெக்டாக தன்னளவில் கரெக்டாக நடக்கணும்ண்டு மற்ற முஸ்லீம்களை விட அவங்க கரெக்டாக பேணி நடக்கக்கூடியவங்களாக இருந்தவங்க ரோஹிணியாக்கள் அந்த பகுதியில் இருக்கிற பௌத்த மதத்துக்காரங்க இவங்கள பார்த்துட்டு இஸ்லாத்துக்கு போகிறாங்க அந்த ரோஹிணியாக்கள் இருக்கிற ப எதனால வெறுப்பு குடிமக்களாக இருந்தவங்களே என் குடிமக்கள் இல்லைங்கிறான்னு சொன்னால் இவங்களுடைய நாணயம் நேர்மையாக கொஞ்சம் ஒழுக்கமாக இருந்தால் பிடிக்கும்ல அந்த ஜாதி வித்தியாசம் பார்க்காம சகோதரத்துவமாக பழகுறது இதுகளெல்லாம் ஒரு நன்மக்களாக இருக்கிறத பார்த்துட்டு அங்க உள்ள பௌத்தர்கள் என்ன செய்யறாங்கன்னா அந்த ரோஹிணியாக்களின் பௌத்த சாதி வேறுபாடு கிடையாது பௌத்தமே அந்த ஏற்றத்தாவுக்கு எதிராக உருவான மார்க்கம் தானே இல்ல இல்ல நம்ம அப்படி சொல்ல முடியாது என கேட்டால் இலங்கையில பௌத்தர்கள் என்ன செஞ்சாங்க சாதி மாதிரி கிடையாது பௌத்தன் அல்லாதவனை ஏத்துக்கிற மாட்டாங்க நீங்க அதுக்குள்ள சாதி இல்லைன்னு நீங்க சொல்லலாம் பௌத்தர்கள் வந்து எல்லா மதத்தையும் வந்து நீங்க பௌத்த ஆரம்பத்துக்கு போக கூடாது பௌத்தத்தினுடைய நீங்க நீங்கள் போகணும் இப்போ உள்ள பௌத்த பௌத்தத்துக்கு நம்ம சொல்லவே இல்லை இப்போ உள்ள ஆட்சியாளர்களும் ராஜபக்சே எப்படி இருக்கிறாரோ அப்படித்தான் மியான்மரில் உள்ள பௌத்தர்களும் இருக்கிறாங்க முஸ்லீம்கள் மீது அடக்குமுறை முஸ்லீம்கள் மாத்திரம் இல்ல வேற இனங்கள் யாரா இருந்தாலும் சரி இப்போ ராஜபக்சே நெஞ்சார் முஸ்லீம்களுக்கு எதிராக இருந்தாரு தமிழர்களுக்கு எதிராக இருந்தாரு வேற இனங்களை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்பதுல வந்து உலகத்தில் உள்ள எல்லா பௌத்தர்களும் ஒரே மாதிரியா தான் இருக்கிறாங்க அதில் மாற்றுக்கிறது கிடையாது அதனுடைய பேஸிக்கு நீங்கள் நல்லா பேசி புத் புத்தர் அதை சொல்லலை இல்லை ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடியவங்க என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் வெறுக்கிறவங்க வெறுக்கிறாங்க அதனால் இஸ்லாத்துக்கு வந்தாங்கிற அவங்களை ஜீரணிக்க முடியலை இதில் இந்த மியான்மரில் உள்ள அந்த பகுதியில் ரோஹிங்யாக்கில் இருக்கிற பகுதி ஒட்டி உள்ளவங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இஸ்லாத்துக்கு வந்தவுடனே அங்கே என்ன செய்கிறாங்கன்னா பௌத்த மதத்தை காப்பதற்குன்னு சொல்லி சில தீவிரவாத இயக்கங்கள் உண்டாகுறாங்க பௌத்த மதத்தை நம்ம காப்பாற்றணும் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக முஸ்லீம் ஆகிட்டு இருக்கிறாங்க இதை விடக்கூடாதுன்னு சொல்லும்போது அவங்க வச்ச முதல் இலக்கு என்னன்னா இவங்க இந்திய இவங்க பர்மாகாரம் இல்லை ரோஹிணியாக்களை வந்து கொள்கை ரீதியாக எதிர்க்காம இவனை நாட்டு குடிம குடி நாட்டை விட்டு விரட்டணும் இவ அப்படின்னா அங்க உள்ள ஆட்சியாளர்கள் முடியும் ஆட்சியாளர்கள் பௌத்த இந்த இங்கே சில வெறியர்கள் இருந்தாங்கல்ல இலங்கையில அந்த மாதிரி பௌத்த வெறியர்கள் ஓ பௌத்த வெறி பிடித்த இயக்கங்கள் அரசு அப்படி சொல்லலை அரசு முதல்ல சொல்லலை பிறகு சொல்ல ஆரம்பிச்சாங்க அரசு வந்து முதல்ல சொல்லலை அரசு பௌத்த மதம் தானே அரசு புத்த மதம் மதம் புத்த மதம் தானே அது மதச்சார்பற்ற நாடு இல்லை மியான்மர் வந்து இலங்கையும் மதச்சார்பற்ற நாடு கிடையாது இலங்கையும் பௌத்த நாடு தான் மியான்மரும் பௌத்த நாடு தான் மத அரசாங்கத்தின் மதம் பௌத்த மதம் தான் புத்த மத குருமார்களுக்கு இன்னைக்கு வந்து பஸ்ஸில் போயிட்டு இருக்கு இலங்கையில போனீங்கன்னு வைங்களேன் பஸ்ல என்ன ஒரு பௌத்த குரு வந்து நீங்கள் எந்திரிச்சி இடம் கொடுத்துடணும் புத்த சாமியார் வந்தான்னு வைங்களேன் அவர் அவருக்கு தான் முதல் மரியாதை டிஒளியெல்லாம் நிற்க மாட்டார் முதல்ல வந்து நிற்பார் அவரை தடுக்க முடியாது இந்த நாட்டு சட்டப்படியே அப்படி முன்னுரிமை கொடுக்கக்கூடிய ஒரு நாடு இருக்கிறதுனால அங்கே உள்ள புத்த மதத்தில் உள்ளவங்க என்ன செய்கிறாங்கன்னா அந்த விரும்பின மதத்துக்கு போகிறான் அதுக்கு என்ன அப்படின்னு எடுத்துக்கொள்கிற ஒரு விஷயத்தை வந்து பெரிய ஒரு பாரதூரமான விஷயமாக எடுத்துக்கொண்டு இவங்க மத மாற்றம் பண்ணுறாங்க அதனால் வெளியேற்றணுங்கிறான் சரி மத மாற்றம் பண்ணுறதுக்காக வெளியேற்ற முடியாதுல்ல அதனால் இவன் இந்தியாவிலேருந்து வந்தவன் அதை ஐநூறு வருஷத்துக்கு முன்னாள் கதை எடுக்கலாம் ஐநூறு வருஷத்துக்கு முன் வந்து நிஜம் தான் இவன் ஐநூறு வருஷம் தான் வந்திருப்பான் அப்போ ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்ததை வைத்துக்கொண்டு இவங்க இந்தியா பங்களாதேஷிலேருந்து வந்த ஆளுங்க இவங்க இவங்களை வெளியேற்றணும்னு சொல்லி ஒரு இயக்கம் உருவாக்கி கலவரத்தை முஸ்லீங்க அந்த ரோஹிணியா முஸ்லிங்களை தாக்குறாங்க தாக்கும் பொழுது மக்களுடைய பர்மிய மக்களுடைய அதிகமான பேர் வந்து அதை ஏற்றுக்கிறாங்க இந்த தீவிரவாத குழு உடைய அங்கே உள்ள புத்த மக்கள் முஸ்லீம் முஸ்லீம் அல்லாத மக்கள்னா புத்தர்கள் தானே முஸ்லீம் அல்லாத மக்கள் அதை வேற மதம் கிடையாது இங்கேருந்து குடியேறின முஸ்லீம்கள் இருக்கிறாங்க அது மாதிரி இந்த நாட்டுக்கோட்டை செட்டிமார்கள் இங்கேருந்து போனவங்க கொஞ்சம் இருப்பாங்க பாக்கி எல்லாமே புத்தர்கள் தான் அப்போ புத்தர்கள் வந்து என்ன அது அதிகமான பேர் வந்து அவங்கள அவங்களை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி பயங்கரமான கலவரத்தை ஏற்படுத்தி ஒரே நாளில் ஏழு லட்சம் பேர் அங்கேருந்து வெளியேற்றப்பட்டாங்க எங்கள் அகதியாக நாட் அவுட் ஓடுங்கடான்னு சொல்லி அப்போ வந்து ராணுவம் எல்லாமே இவங்களுக்கு சப்போர்ட் இவங்களை காப்பாற்றுறதுக்கு வந்து நிற்கல ராணுவம் அவங்களோட சேர்ந்து கொண்டு என்ன செஞ்சாங்கன்னா முஸ்லீம்களை வெட்டுறது கொள்வது அடிக்கிறது பாலியல் பலாத்துக்காரம் செய்கிறது அவங்க வசிக்கிற குடிசைகளை குளுத்தி விடுறது இப்போ எந்த ஆண்டில் இதெல்லாம் வந்து எப்போலாம் நடஞ்சுன்னு சொன்னால் ஒரு அஞ்சாறு தடவை அது மாதிரி அவங்க ஆக்கப்பட்டிருக்கிறாங்க அதாவது ரெண்டாயிரத்தி பனிரெண்டு ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினேழு மூணு வருஷத்தில் இது நடந்திருக்கு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் ஒரு கடுமையான முஸ்லீம் இந்த ரோஹிங்கியா முஸ்லிம்க்கு எதிரான அடக்குமுறைகள் அப்போ தான் ஏழு லட்சம் பேர் வெளியேறுறாங்க நாட்டை விட்டு நேராக வந்து பங்களாதேஷுக்கு போயிட்டாங்க பங்களாதேஷ் அடைக்கலம் கொடுக்க மாட்டேன்னு அவன் சொன்னால் உள்ளே நுழைஞ்சிட்டாங்க எல்லை பகுதி தானே பங்களாதேஷுக்குள்ளே அவங்க போயிட்டாங்க ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே அது மாதிரி நடந்துச்சு கொஞ்சம் ரெண்டாயிரத்தி பதினேழுலிச்சு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டும் ரொம்ப அதிகம் அப்போ பன்னிரெண்டு பதினாறு பதினேழு அந்த மூன்று ஆண்டுகளில் நடந்த கொடுமைகளில் மொத்தமே இருக்கிறது வந்து அவங்களுடைய எண்ணிக்கை வந்து ஒரு ஐம்பது லட்சம் பேர் தான் இருப்பாங்க மொத்தமே பர்மாவில் இருந்த ரோஹிணி யாக்கள் வந்து மொத்தம் இருக்கிறத ஒரு ஐம்பது லட்சம் பேர் தான் இருப்பாங்க இந்த ஐம்பது லட்சம் பேர் இருக்கிற மக்களில் வந்து இப்போ எவ்வளோ இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து அங்கே ரொம்ப குறைவாக இருக்கிறாங்க ஐம்பது லட்சம் பேரில் ஏழு லட்சம் பேர் பத்து லட்சம் பத்து லட்சம் பேர் பங்களாதேஷில் இருக்கிறாங்க அங்கே தான் வந்துட்டாங்க அங்கே தான் அதிகமாக இருக்கிறாங்க ப பர்மாவில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஏழு லட்சம் பேர் தான் இருக்கிறாங்க ஐம்பது லட்சம் இருந்த மக்கள் ஐம்பது லட்சம் இருந்த மக்கள் வந்து ஏழு லட்சம் பேராக இருக்கிறாங்கன்னா எவ்வளோ பேர் வெளியேறிட்டாங்கன்னு பாருங்கள் அந்த நாட்டை விட்டு வெளியே பெரும்பாலும் பங்களாதேஷ் இந்தியாதான் பங்களாதேஷ் இந்திய பங்களாதேஷ் இந்தியாவில் நாற்பதாயிரம் பேர் இருக்கிறதா சொல்கிறாங்க நாற்பதுலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் இருக்கிறான்னு சொல்கிறாங்க பத்து லட்சம் பேர் இருக்கிறது வந்து பங்களாதேஷில் இருக்கிறாங்க அப்போ இது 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 எந்தளவுக்கு உள்ள விஷயம்னு கேட்டால் ஐநா வரைக்கும் இந்த பிரச்சனையெல்லாம் போய் இவங்களுக்கு எதிராக வந்து வழக்கு கூட இந்த மியான்மர் ராணுவத்துக்கு எதிராக சர்வதேச நீதிமன்றத்தில் போர்க்குற்ற வழக்கு நடந்துக்கிட்டு இருக்குது இவங்க போர்க்குற்றம் செஞ்சிருக்கிறாங்க இராணுவம் வந்து அப்பாவிகளை வந்து சுட்டு கொண்டிருக்கிறாங்கங்கிற வழக்கு வேறு இருக்கிறது ஐநாவில் என்ன செய்கிறாங்கன்னா உலகத்துலேயே அதிகம் துன்புறுத்தப்படுற சமுதாயம்னு இவங்கள முதலிடத்தில் வச்சுருக்கிறாங்க ரோஹிங்யான என்னது ரோஹிங்யாங்கிறது அது ஒரு அது ஒரு மொழி ஓகே அந்த ரோஹிங்யாங்கிற மொழி அவங்க பேசுவாங்க அதனால ரோஹிங்யாக்கள்னு அவங்களுக்கு பேர் அது இனத்தின் பேராகவும் ஆயிடுச்சு ஆனால் எல்லாரும் முஸ்லீம்கள் ரோஹிங்கியான்னு சொல்லக்கூடிய எல்லாருமே முஸ்லீம்கள் தான் ஆனால் அவங்க வந்து பங்கா இந்த பர்மாவுடைய பாஷையும் பேச மாட்டாங்க வந்து அரபியும் பேச மாட்டாங்க இந்தியா எந்த ரோஹிங்கியாங்கிற ஒரு தனிமொழி இந்தியாவுக்குள்ளே இருக்கும்போது தனி மொழி

அந்த கிராமர் புக்கு அதெல்லாம் இருக்கு பேச்சுலதான் இருக்கு இந்த குறவன் பாச மாதிரி மொழியை வந்து குறவர் இல்லாத பேச மாட்டாங்கல்ல படிப்பு வருவாங்க இந்தியால இவங்க இவங்க வந்து சொல்ற சொல்றாங்கிற பகுதியை சேர்ந்தவங்கன்னு சொல்றாங்க இந்தியாவில வந்து இந்திய பார்டர் ஒட்டுனது அதுல இருந்து வந்தவங்கன்னு வைங்களேன் ஆனா இந்தியா ஒத்துக்கிற மாட்டேன் எங்க எங்க ஆளுக்கு கிடையாதுங்கிறாங்க இவங்க ஏன்னா ஐநூறு வருஷத்துக்கு முந்தைய நடந்த சம்பவம்ல எங்கள் நாட்டிலேருந்து வந்தவங்க கிடையாதுன்னு இவங்களும் மறுக்கிறாங்க பங்களாதேசக்காரங்களும் எங்கள் நாட்டிலேருந்து வந்தவங்க கிடையாதுங்கிறாங்க அவன் வந்து எங்கள் நாட்டுக்காரங்கன்னு ஒத்துக்கிட்டு இந்த பிரச்சனை வந்த பிறகு இவன் வெளிநாட்டுக்காரன் அவன் சொல்கிறான் அப்போ அவர் நாடற்றவர்களாக இருக்கிறாங்க எந்த நாட்டை சேர்ந்தவங்கட்டு இப்போ இல்லை அந்த நிலையில் அவங்க இருக்கிறாங்க அதுக்கடுத்து என்னென்னு கேட்டால் ரோஹிங்கியாக்கள் விஷயமாக அறிந்து கொள்கிற விஷயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் ஒரு குடியுரிமை சட்டம்னு கொண்டு வர்றாங்க அப்போ தான் பச்சை அரசாங்கமே இவங்களுக்கு எதிராக மாறுறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முதல்ல இராணுவ ஆட்சியில் குடிமக்கள்னு ஒத்துக்கிட்டான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் நம்ம நாட்டில் சிஏஎன்னு கொண்டு வந்தாங்க இல்லை இந்த மாதிரி ஒரு குடியுரிமை சட்டம்னு ஒன்று கொண்டு வர்றாங்க குடியுரிமை சட்டம்னு கொண்டு வரும் பொழுது அவங்க வந்து இப்போ பர்மா குடிகள் கிடையாதுன்ட்டாங்க யாரெல்லாம் ரோஹிணியாக்களாக இருந்தாங்களோ அவங்களுக்கு குடியுரிமை கிடையாதுன்னு சொல்லி எண்பத்தி ரெண்டுலாம் அறிவிக்கிறாங்க அப்போ எம்ப இருந்து அதுக்கு முந்தின காலத்திலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு வரைக்கும் அவங்க குடிமக்களா அறுக்கிறாங்க குடிமக்கள் இந்த அஃபீஷியல் அறிவிக்கப்பட்டிருக்கிறாங்க நம்ம நாட்டு ஆட்கள் குடியுரிமை குடுத்துட்டு பறிக்கிறதுங்கிற எங்கேயுமே நீங்கள் பார்க்க முடியாது குடியுரிமையில் இருந்தவங்கள ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் இந்த மதவெறியை விட்ட காரணத்தினால இவங்களுக்கு குடியுரிமையே இருந்திருக்கு இந்தியா ஆமாம் இருந்துச்சு அதுக்கு முந்திய ராணுவ ஆட்சியிலே இருந்துச்சு எண்பத்தி ரெண்டு வரைக்கும் இருந்துச்சு எண்பத்தி ரெண்டு வரைக்கும் அவன் நம்ம நாட்டுக்காரன்னு சொன்னாங்க ராணுவ ஆட்சியில் சொன்னாங்க நம்ம நாட்டுக்காரங்க நாட்டுக்காரில் பர்மாவோட சொன்னாங்க இந்த நாட்டுக்காரன் சொல்லிவிட்டு எண்பத்தி ரெண்டில் ஒரு சட்டத்தை கொண்டு வந்து இவங்க பங்களாதேஷ்லேருந்து வந்திருக்கிறாங்க இந்தியாவிலேருந்து வந்திருக்கிறாங்க அவங்கள நா கிடையாதுன்னு சொன்னோன்னா நாடற்றவர்கள் ஆக்கிட்டாங்க கல்வி கிடையாது மருத்துவம் கிடையாது வேலை வாய்ப்பு கிடையாது சுதந்திரமாக நடமாடுற உரிமை கூட கிடையாது அந்த ரோஹிணியாக்கள்னு ஒரு எல்லை இருக்கும்ல அதை தாண்டி பர்மாவோட வேறு பகுதிக்கு வரக்கூடாது அவங்க ஏறக்குறைய ஒரு த சிறை வைக்கப்பட்ட மாதிரி ஒரு ஏரியாவில் சிறை வைக்கப்பட்ட மாதிரி ஆக்கிட்டாங்க ஆக்கிட்டாங்கன்னா இந்தியா எங்கள் நாட்டுக்காரன் கிடையாதுன்னு என்ன செய்வாங்க அகதி முகாம் தானே கல்வி அறிவு எதுவும் உண்மை கிடையாது கல்வி கிடையாது மருத்துவம் கிடையாது வேலை வாய்ப்பு எதுவும் கொடுக்கக்கூடாது அவங்க அவங்களுக்கு தான் உதவி செய்தா ஐநா வந்து தலையிட்டு பேசுகிறாங்க நிறைய செய்கிறாங்க அவங்களுக்கு எதிராக வழக்கெல்லாம் போட்டிருக்கிறாங்க அது செய்கிறாங்க என்ன செஞ்சாலும் பொருளாதார ரீதியாகவும் உதவி செய்யலை அப்போ இந்த கலவரத்துக்கு பிறகு கண்டனம் தெரிவித்தாங்க அப்போ உச்சமான அந்த க கலவரம் நடந்த பிறகு லட்சக்கணக்கான பேர் நாட்டை விட்டு வெளியேறி எங்கேலாம் போயிருக்கிறாங்கன்னு கேட்டால் அதிகமான ஒரு பத்து லட்சம் அளவுக்கு பங்களாதேஷ் போயிட்டாங்க மலேசியா இந்தோனேசியா தாய்லா அதெல்லாம் பக்கத்து பார்டர் மலேசியா இந்தோனேசியா தாய்லாந்து எல்லா பகுதிக்கும் போனாங்க இந்தியாவுக்கும் ஒரு நாற்பதாயிரம் பேர் அளவுக்கு வந்திருக்கிறாங்க இப்போ இருக்கிறாங்க இந்தியாவிலும் இருக்கிறாங்க சட்டப்பூர்வ அகதிங்கிறது இல்லாமல் அகதி நம்ம நாட்டில் கொடுக்கல பாடை தாண்டி வந்தவங்க தான் ஒட்டுமொத்த இந்தியாவிலேயும் ஒரு நாற்பதாயிரம் பேர் இருப்பதாக சொல்கிறாங்க தஞ்சம் முந்திருக்கிறாங்க அப்போ இந்த இந்த ஒரு நிலையில் வந்து இவங்கள வந்து என்னென்னா சர்வதேச குற்றவியல் நீ ஐசிசியில் வந்து இவங்களுக்கு எதிராக வழக்கம் போடப்பட்டிருக்கிறது அதாவது அந்த ரோஹிணியாக்களை நசுக்கிறாங்க அந்த பர்மாவுடைய இராணுவம் சரி இல்லைன்னு சொல்லிட்டு அது ஒரு இருக்குது அது அந்த மத மத பழக்கங்கள்லாம் பேணாக இருக்கிறாங்களா அடுத்து என்னென்னு கேட்டால் ஏஆர்எஸ்ஏ என்று அரகான் ரோஹிங்கியா ரட்சிப்பு ராணுவம்னு ஒரு ஒரு ஸ்பெஷல் ஃபோர்ஸ் ஆரம்பிக்கிறாங்க ரோஹிங்கியா பீப்புள் இல்லை இவங்க பர்மாவுடைய பர்மாவுடைய ராணுவமே முஸ்லீம்களை ஒடுக்கு இவங்களை ஒடுக்கிறதுக்குன்னு ஒரு பிரிவு அவங்களோட நோக்கம்லாம் என்னென்னு கேட்டால் அந்த ரோஹிங்கியாக்களை காலி பண்ணுறது அவங்க இடத்துல போய் தாக்குறது பெண்களை தூக்கிட்டு போய் கற்பழிக்கிறது அவங்க குடிசைகளை கொளுத்துறது வச்சிருக்காங்க அதுக்குன்னே ஒரு அஃபிஷியலான ஒரு ராணுவம் அமைப்பே வச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயத்தை பார்க்குறோம் அப்போ எல்லா எல்லாத்துக்கும் காரணம் என்னென்னு கேட்டால் இவங்க வந்து முஸ்லீமாக இருக்கிறாங்கங்கிற ஒரு காரணம் நிறைய பேர் முஸ்லீமாக தான் ஒரு காரணம் இப்போ இப்போ முஸ்லீமாக இருக்கிறதுனால அது ஒரு பௌத்த நாடு இப்படி பண்ணுது வேறு மதத்து நாடு பண்ணுதுன்னா பங்களாதேஷ் முஸ்லீம் நாடு தானே அங்கேயும் இவங்களை அடிக்க தானே செய்கிறாங்க ஒரு முஸ்லீம் நாடே இன்னொரு முஸ்லீம் அடிக்கிறது இல்லை ஆமாம் பங்களாதேஷில் என்ன செய்யறான்னு கேட்டால் அவன் வந்து இது பொருளாதார கணக்காக பார்க்குறான் ஒரு ஒரு நாற்பது லட்சம் பேர் இங்கே வந்துட்டாங்கன்னா நம்ம எப்படி தாக்கு பிடிக்கிறது அப்படிங்கிறதுனால அகதியாக நாங்கள் கொடுக்க மாட்டோம்னு சொன்னால் கூட அதை வந்து ஒரு வலிமையாக சொல்லலை கொஞ்சம் தான் விட்ருக்குறான் அஃபீஷியலாக கொடுக்காட்டால் கூட அந்த பத்து லட்சம் பேர் இப்படி போனாங்க அதாவது மியான்மரில் இருக்கிறது இப்போ ரோஹிங்யாக்கள் வந்து ஆறு லட்சம் பேர் இருக்காங்க ஏழுலருந்து ஆறு லட்சம் தான் இருக்கிறாங்க பங்களாதேசத்துலேருந்து பத்துலேருந்து பன்னெண்டு லட்சம் பேர் இருக்கிறாங்க மொத்தமே அவனுடைய ஜனத்தொகையை நாற்பது லட்சம் பேர் தான் நாற்பது லட்சத்தில் பன்னெண்டு லட்சம் பேர் இருக்கிறது பங்களாதேஷில் தான் இருக்கிறாங்க அவன் அஃபீஷியலாக கொடுக்க மாட்டேன்னு சொன்னாலும் வந்தவங்கள விரட்டி விடலை வந்தவங்கள அந்த குடிசை மாதிரி போட்டு இங்கே தங்கிக்கிறங்கன்னு சொல்லி அந்த ஏற்பாடு செய்கிறான் அது வரவே வாங்க எல்லாரும் வாங்க நான் உங்களை அடைக்கலாம் தர்றேன்னு சொல்லல தவிர பார்டர் வழியாக கிராஸ் பண்ணி வருவாங்கல்ல அவங்கள தடுக்கிறதில்ல தடுக்கிறது தடுக்காமல் இருந்தால் தான் பன்னெண்டு லட்சம் பேர் போக முடியும் நாற்பது லட்சத்தில் பன்னெண்டு லட்சம் பேர் இங்கே இருந்தாலும் பங்களாதேஷ்லேயும் இவங்க அடி வாங்குறாங்கல்ல இல்லையா இல்லை அடிவாங்கல அவள் தனி அகதி முகாமில் இருக்கிறாங்க அகதி முகாமாக வைத்து கொண்டிருக்கிறார்கள் மலேசியாவில் ஒரு ஒன்றரை லட்சம் பேர் இருக்கிறாங்க சவுதி அரேபியாவில் ஒரு ரெண்டரை ரெண்டு லட்சம் பேர் இயல்பாக தான் இருக்காங்க இருக்காங்க ரோஹிம்யா பாகிஸ்தானில் ஒரு ரெண்டு லட்சம் பேர் இருக்கிறாங்க இந்தோனேஷியா தாய்லாந்தில் ஒரு லட்சம் இருக்கிறாங்க பாதிப்பு பாதிப்பில்லை நாற்பது லட்சம் பேரில் பர்மாவை பூர்வீகமாக கொண்டவங்களில் ஆறு லட்சம் பேர் தான் பர்மாவில் இருக்கிறாங்க அப்போ நான் ஒரு இனத்துடைய நாற்பது லட்சத்தில் முப்பத்தி ஆறு நாலு லட்சம் பேர் வெளியே போயிட்டாங்க மொத்த மக்கள் தொகையை நாற்பது லட்சம் பேர் அதில் மர்மாவில் வந்து முப்பத்தி நாலு லட்சம் பேர் வெளியேற்றிட்டாங்க இருக்கிற ஆறு லட்சம் பேர் எவ்வளோ கம்மியாக இருக்கான்னு பாருங்கள் இந்த முப்பத்தி ஆறு பேர் லட்சம் அங்கேருந்து நாலு லட்சம் வெளியே இருந்தால் ஒரு புரிஞ்சிக்கிற முடியுது அப்போ எவ்வளோ கொடூரம் இருந்தால் அந்த நாட்டை விட்டு ஐம்பட்டு பேர் விரட்டப்பட்டிருக்கிறாங்க இந்த ஆறு லட்சத்தையும் விரட்டிட்டு தான் ஓய்வாங்க இந்த ஆறு லட்சத்தையும் விரட்டி இப்போதைக்கு வந்து என்ன செய்கிறான்னா அந்த பொம்பளை அந்த ஒரு போராடி மர்மாவில் ஒரு பொம்பளை அதிபராக இருந்து போராடிட்டு இருந்துச்சுல இப்போ ராணுவம் ஆட்சியை கைப்பற்றினாங்கல்ல அந்த பும்பளை பிரச்சனை வந்த பிறகு தான் அவங்களுக்கு போராட்டம் வந்தனால இவங்களை கண்டுக்கிறாமல் விட்ருக்குறாங்க இப்போ அந்த பொம்பளை கைது பண்ணதில் இருந்து இவங்க மீது உள்ள தாக்குதல் குறைஞ்சிருக்கு ஏன்னு கேட்டால் உள்நாட்டு புரட்சி அடக்குவதற்கு அவங்களுக்கு நேரம் சரியாக இருக்கிறது இந்த பொம்பளைக்கு ஆதரவாக எதிர்ப்பாகண்டு சரியில் அப்படி போயிட்டு இருக்கிறதுனால அதுக்கு முன்னாடி வரைக்கும் இவங்களுக்கு தினம் தொல்லை தான் இந்த ஆறு லட்சம் பேரையும் காலி பண்ணிடுவாங்க அந்த நாட்டை விட்டு காலி பண்ணிடுவாங்க அதுதான் யதார்த்தமான ஒரு நிலைமை அப்போ இது இந்த நேரத்தில் என்னென்னா ஒரு ப பங்களாதேஷ் மாதிரியான நாடுகள் வந்து சிந்தித்து பார்த்தா அவங்களுக்கு கொடுத்துடலாம் அவங்க என்ன நம்ம அகதிகளாக இருக்கிறாங்க குடும்பப்படுத்தப்படுறாங்க நம்ம குடியுரிமையை அது மக்கள் தொகை கம்மியாக உள்ள நாடு தானே அவங்க கொடுக்குறேன்னு ஒன்றும் பிரச்சனை இல்லை கொடுக்க மாட்டேங்கிறாங்க அஃபீஸியலாக கொடுத்தா லோக்கலில் உள்ள மக்கள் எங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கும்னு அப்ப இந்த இடத்துல மதத்தை தாண்டி பொருளாதாரம் தான் முதல்ல நீங்க கவர்மெண்ட் வந்து ஆமா ஆமா அவன் என்ன அவன் இந்துவா இருக்கான் முஸ்லிமா இருக்கான் நீ வந்தனா என் நாட்டுடைய எக்கனாமிக் என்ன ஆயிருது தான் அவன் பாக்குறான் கவர்மெண்ட் அதான் பாக்குறான் அதான் பாக்குறான் அது அது போக என்னன்னா அவனுடைய குற்றச்சாட்டு வந்து எல்லாம் பங்களாதேஷ் பங்களாதேஷம்னா அப்போதைக்கு இந்தியா பங்களாதேஷ் பிரிட்டிஷ் காலத்துல இந்தியா எழுவத்தி ஒண்ணுக்கு பிறகுதான் அப்ப பங்களாதேஷ்ல இருந்து ஏதோ அவங்க எல்லாம் வந்த ஆளுங்கனால நீ பங்களாதேஷ் ஏத்துக்க எல்லாத்தையும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வைக்கிறான் இவங்க வந்து நாங்கள் ஏற்றுக்கிற மாட்டோம் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க ஆனால் ஏற்றுக்கிற மாட்டேன்னு சொன்னாலும் வரக்கூடியவர்களுக்கு வாசலில் திறந்துருக்கிறான் திறந்ததுனால தான் பன்னெண்டு லட்சம் பேர் போய் இருக்கிறாங்க ஆனால் அகதியை வச்சு ஏதாவது சாப்பாட்டுக்கு ஏதாவது கொடுப்பாங்க அகதி முகாமில் வச்சு ஒரு ரேஷன் முறையில் உணவு போக்குவரத்து அது செய்வாங்களே தவிர சட்டப்பூர்வ உரிமை கிடையாது ஓட்டு போட முடியாது அந்த ரேஷன் பொருள்கள்லாம் எல்லோரும் கிடைக்கிற மாதிரி கிடைக்க முடியாது வா அந்த மாதிரி ஒரு பாதிப்புகள் இருக்குமே தவிர அதை ஒரு அடைக்கலம் கொடுத்து வச்சுருக்குறாங்க அது இதில் உள்ள விஷயம் ஸோ ரோஹிங்கியா முஸ்லீம்களுங்கிறத ஒரு மத பிரச்சனையா பார்க்குறதா இன பிரச்சனையா பாக்கிறதா நாட்டு பிரச்சனையா பார்க்குறதா இல்ல இந்தியாவில் எடுத்துக்கிட்டா கூட அதிகமா அவங்க இருக்கிறதுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஜம்மு காஷ்மீர்ல இருக்கிறாங்க ஓகே டில்ல இருக்கிறாங்க இந்த நாற்பதாயிரம் பேரும் தெலுங்கானா ஹைதராபாத்ல கொஞ்சம் இருக்கிறாங்க மேற்கு வங்கத்துல கர்நாடகாவில் இருக்கிறாங்க தமிழ்நாட்டுல கூட சில பேர் இருக்கிறாங்க ஆமா அசாம்ல இருக்கிறாங்க பீகார்ல ரொம்ப கம்மியா இருக்கிறாங்க பீகாரில் ரொம்ப கம்மியாக இருக்கிறாங்க ஒட்டு மொத்தமே நாற்பதனாயிரம் பேர்னு சொன்னால் வந்து அதிகமாக இருக்கிறது ஹைதராபாத்து காஷ்மீரு டெல்லி அந்த மாதிரி பகுதிகளெலாம் இருக்கிறாங்க மற்ற தமிழ்நாட்டில் கூட சென்னையில் கூட ஒரு குடும்பம் ஒரு ஒரு குடும்பம் இருக்கிறது நாங்கள்லாம் முந்தி பேட்டிலாம் கண்டு உதவியெல்லாம் செஞ்சுருக்குறோம் அது மாதிரி இருக்கிறாங்க சின்ன நம்பரில் இருக்கிறாங்க பறவை பறவை தமிழ்நாடு அப்புறம் இந்தியாப்புறம் பறவை இருக்கிறாங்க ஆனால் அவங்களுக்கு உலகத்திலே நாடற்றவங்க அவங்களுக்கு தான் இருக்கிறாங்க அவங்களுக்கு எந்த இப்போ கிடையாது ஒரு நாடற்றவனா வாழ்றது எவ்வளவு கொடுமை எந்த சேர்ந்தவன் இல்லங்கிறான் அவனும் இல்லங்கிறான் எந்த நாடும் இல்லாம அகதிகள் நிலையில இருந்துகிட்டு ரொம்ப பெரிய இது மதம் மொழி தேசம் கடந்து ஒரு மனிதாபிமானத்தோட அணுக வேண்டிய ஒரு விஷயம் இந்த இந்த பிரச்சனையா இவன் ஆளா நமக்கு வேண்டப்பட்டவனா நம்ம மொழி பேசுறவன கலந்து ஒரு நாடற்றவனா ஒரு கூட்டம் இத்தனை ஆண்டு காலமா வாழுது அப்படிங்கறது அதுவும் அவனுடைய பூர்வீக மண்ணுன்னு அவன் நினைச்ச நாட்டுல இருந்து அடிச்சு விரட்டி எங்கெங்கயோ போறான் சொல்லலாம் இது முஸ்லீம் நாடு முஸ்லீம் நாடு ஆனா முஸ்லீம்ங்கிறது ஒரு நாட்டுக்கான அடையாளம் கிடையாதுல அவன் பிறந்தப்ப நீங்க இருக்க ஒரு மண்ணடியில இருக்கக்கூடிய ஒரு முஸ்லீம் நீ முஸ்லீம் தானே பங்களாதேஷ்ல போய் திடீர்னு வாழும் அவன் அவனுக்கு மண்ணடியும் பாரிஸும் சைதாபட்டியும் மதுரை ராம்நாடு தான் அவனுக்கு போகும் அவன் முஸ்லிமா இருக்கான் கிறிஸ்டீனா இருக்கான் என்ன வேணாலும் எடுத்துட்டு போறான் அது மாதிரி பர்மாங்கிறது அவன் தேசமா வாழ்ந்துட்டு இருக்கிறான் அதுல இருந்து விலைக்கு அவனை திடீர்னு ஜம்மு காஷ்மீர்ல போனாலும் அவன் அதை அவனால அடாப்ட் பண்ணிக்க முடியாது பாகிஸ்தானுக்கு போனாலும் அவன் ரெண்டாம் தர குடிமகன் தான் ஸோ இப்படியான ஒரு நிலையில் ஒரு இனம் ஒரு மக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க மதத்தின் பேரால் ஒடுக்கப்படுறாங்க இனத்தின் பேராலும் நாட்டின் பேராலும் எங்கே போனாலும் நீ இந்தியாவிலேருந்து வந்தவன் நீ அங்கேருந்து வந்தவங்கிற அந்த இதுலேயே வாழ்றாங்க இந்தியாக்குள்ளேயும் அவங்க அகதிகளாக தான் இருக்கிறாங்கங்கிறது ரொம்ப ஒரு கொடுமையான விஷயமா இருக்குது பார்ப்போம் இது மாதிரியான தொடர்ச்சியான உரையாடல்கள் ஐநா மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் இதுக்கு எதாவது கொஞ்சம் கொஞ்சமாக தீர்வு தருவாங்கன்னு நம்ம நம்பலாம் இந்த விவகாரம் குறித்து இந்த மக்களை பற்றி ரொம்ப விரிவாக அடுத்த தலைமுறை அடுத்த மக்களுக்கு எடுத்து வைத்ததுக்கு மிக்க நன்றி